சின்னசேலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியினை ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி ஒரு சில வார்த்தை பேசியுள்ளார். மேலும் அவர் தலைமையிலும் துணைத் தலைவர் அன்பு மணிமாறன் முன்னிலையில் ஒரு சிலர் மகளிர் தினத்தை போற்றியும் உருவானதை பேசி கேக் வெட்டி கொண்டாடினார்.
தினத்தை மகளிர் தினம் முடிஞ்சு நம்ம கொண்டாடுறோம். ஒர்க்கிங் டேஸில் அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். கடைநிலை ஊழியராக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஒரு தொழிற்சாலை, இங்கிலாந்து நாட்டில் இருக்க தொழிற்சாலையில் அப்போல்லாம் வந்து பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. இந்த நிகழ்வு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா இது எல்லா சமூக ஊடகங்களிலும் பரவலாக இப்போ வந்துட்டு தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஒரு ஆணுக்கு நிகராக பெண் ஊதியம் பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்தாதான் ஒரு ஆண் வாங்க வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. அதன் பிறகு அவங்க அதை என்ன பண்றாங்க, போராடுறாங்க, பல கட்டங்களா போராடுறாங்க. பதினாறு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம். ஆனா ஒரு ஆண் வந்து பத்து மணி நேரம், எட்டு மணி நேரம் வேலை பார்த்து கிடைக்கும் ஊதியத்தை இவங்க பதினாறு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரமா வேலை பார்த்து தான் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதனோட முதல் கட்ட போராட்டமாக எழுபத்தேழு பெண்கள் என்ன பண்றாங்க, அப்பெல்லாம் இங்கிலாந்துல இருந்த தொழிற்சாலைகள்ல உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி உயிர் நீத்தார்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளில் நடந்தது. பின்னாட்களில் உலக ஐநா அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து அமைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் இந்த நாளை வந்து சர்வதேச மகளிர் தினமா ஐநா சபை அறிவிக்கிறாங்க. அன்னையில இருந்து அவங்களோட தியாகத்தையும் அவங்களோட போராட்டத்தையும் நமக்கு இருக்கிற வலிமை என்னன்னு மகளிருக்கு புரியணுங்கிறதுக்காக, நாம உணரணுங்கிறதுக்காகவும், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாருமே உணரணுங்கிறதுக்காக ஐநா சபையில என்ன பண்ணாங்க, இந்த நாளை சர்வதேச மகளிர் தினமா கொண்டாடுறதுக்காக அறிவிச்சாங்க. அதன்படி நாம எல்லாருமே வந்து நம்மளோட திறமைகளை வெளிக்கொண்டு வரோம். இன்னைக்கு ச நம்ம எல்லாம் காத்திருந்து வேலைக்கு போயிருக்கோம். இன்னைக்கு சமமா நம்ம எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்குறோம். ஆண்கள் வாங்கக்கூடிய அதே ஊதியத்தை நாம இன்னைக்கு வாங்குறோம். இன்னைக்கு வாங்க வேண்டிய இந்த சமநிலை சகர சமநிலையை வந்து பெறுவதற்கு அன்னைக்கு பேர் நிறைய பேர் தன்னோட உயிரை நீத்தாங்க இல்லையா, அவங்க அடித அவங்களோட உணர்வு போராட்டத்தை நம்ம வந்து மதிக்கணும், நம்ம உலக அறிய செய்யணும். நம்மளோட வலிமை திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த ஆண் சமுதாயம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு
அடுத்த ஆண்டு மகளிர் தினத்திலையும் அவங்க வந்து சிறப்பாக கலந்துக்கணும்னு தெரிவிக்கிறோம். அப்படியே கட் பண்ணுங்க மேடம், கட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அப்படியே பேப்பர் கட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருங்க.
அப்படி காட்டுங்க.